நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
என்ன மாமியாரே பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லடி மீனாட்சி. இப்போ சொல்ல போறீங்களா என்ன? இல்லடி மருமகளே, இத்தனை நாள் பார்க்கறதுக்கு அழகா இருந்த, இன்னைக்கு என்னடி புதுசாக கண்ணாடியெல்லாம் மாட்டியிருக்க? ஆமாம், உங்களுக்கும் உங்கள் மாமனுக்கும் இது ரொம்ப முக்கியம். என்னைய கேலி பண்ணுறதே ஒரு வேலையாக வச்சுருக்கீங்க. உங்கள் மகன் என்னடானா நேற்று கண்ணு தெரியாதான்னு கேட்குறாரு. இப்போ நீங்கள் என்னடானா சிரிப்பு சிரிப்பாக வருதுன்றீங்க. என்னை பார்த்தா எப்படி தெரியுது? போதும் மாமியாரே, என்னை கடுப்பு காட்டாதீங்க சொல்லிட்டேன். நீங்கள் மட்டும் என்னவா நல்லா குண்டு பூசணிங்க மாதிரி உருண்டு உருண்டு ஓட வேண்டியது. அடியே மீனாட்சி, மாமியாருன்ற மரியாதை கூட இல்லாமல் யாரை பார்த்துடி குண்டு பூசணின்னு சொல்கிற? ஆ, நீங்கள் மட்டும் என்னவா மருமகன் கூட பார்க்காம கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடியே மீனாட்சி, இதெல்லாம் சரியில்லடி சொல்லிட்டேன். என்னாச்சு இவங்க ரெண்டு பேருக்கும்? நான் வந்ததை கூட கவனிக்காம சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா வந்துட்டாயா கூடைய கையில தூக்கிக்கிட்டு. மைனி. என்னடி? அம்மா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். கோயிலுக்கா? ஆமாம் மைனி. நேற்று மாதிரி இவ வெளியே போயிட்டு வந்து ஏதாவது லூசுத்தனமாக பண்ணானே என்ன பண்ணுறது? வேணாம் வேணாம், இவளை வெளியே விடவே கூடாது. அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி. அம்மா கோயிலுக்கு தானே போயிட்டு வரேன்னு சொல்கிறேன். அதே வேணான்னு சொல்கிறேன்ல, போ உள்ள. என்னாச்சு மாமியாரே? எப்பவும் நான் தான் இந்த வார்த்தையை சொல்லுவேன், இன்னைக்கு என்ன புதுசா? அது அது வந்து மீனாட்சி. என்ன மாமியாரே வாய் வெத்தலை வாக்கு போடுது? என்ன என்ன விஷயம்? இப்போ எதுக்கு அவளை கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஏன் மலரு, நீ போயிட்டு வாடி. ஐயோ, இவ ஆட்டையை குழச்சி விட்டுருவா போலயே. மீனாட்சி நீ போ மலரு, அவங்க இப்படி தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீ போ. ஆ சரி மைனி. வேமா போயிட்டு வேமா வாடி. தெருவில் நின்று பேசிக்கிட்டு இருக்காத, கோயிலுக்கு போனோமா வந்தமான்னு இரு. ம் சரிம்மா. என்ன மாமியாரே, அவ என்ன சின்ன பிள்ளையா? அப்படி இல்லைம்மா மீனாட்சி, வயசு பொண்ணு தனியாக எப்படி போவான்னு யோசித்தேன். பெத்தவ அப்போ கூட போக வேண்டியது தானே. இங்கே உட்காந்து மருமகளை மட்டும் நல்லா கேலி பண்ண தெரியுது. ம், பொண்ணு கூட போகணுன்ற அறிவு மட்டும் இருக்காது. மீனாட்சி, நீ வாய் ரொம்ப ஓவராக பேசுகிற. ஆவுனா இதை ஒன்று சொல்லிருங்க, வாய் ரொம்ப பேசுகிறேன் பேசலேன்னு. என்ன இம்புட்டு நேரம் ஆகுது, ஆனால் இன்னும் இவங்களை காணோம். இப்போ என்ன பண்ணுறது? பேசாமல் இங்கே காற்று கிடக்கிறத விட வீட்டுக்கே போயிடலாம் போல.
ஆள வெட்டி பார்க்கிற அழகு, ஆத்தி இப்ப இனிக்கிறது மிளகா. எப்படி இப்படி நீ என்ன மாத்துன? அல்லங்க.
ஏ மலர், என்னடி ஆச்சு உனக்கு?
ஆ
ஏன் இப்படி பார்த்துட்டு இருக்க?
அது அது வந்து அது ஒன்றும் இல்லைங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க.
என்ன?
இந்த வேஷ்டி சட்டையில் உங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க.
ஓ மேடம், அதனால தான் வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு இருந்தீங்களோ?
ஆமாம், எம்புட்டு நேரம் தான் உங்களுக்காண்டி வெயிட் பண்ணுறது. இவ்வளோ நேரம் கழிச்சு வந்துட்டு இருக்கீங்க. இனி கொஞ்சம் நேரம் தாமதமாக வந்தீங்க, நான் கிளம்பி போயிருப்பேன்.
சாரிடி குட்டிமா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. சரி சரி வா.
எங்கே?
நீ வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
எனக்கா?
இப்போ எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க?
இங்கெல்லாம் வச்சு எதுவும் சொல்ல முடியாது, என் கூட வா.
அதெல்லாம் முடியாது, எதா இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்க.
ஏ மலர், என் செல்லல.
சரி சரி வரேன். ஆமாம், எதுக்கு இப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க?
அதான் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னனே.
அதை அங்கேயே சொல்லியிருக்கலாம்ல. எனக்கு வேற பயமாக இருக்குது. சரி என்னன்னு வேகமாக சொல்லுங்கள், வீட்டுக்கு வேற போகணும்.
ம் சரி, நீ கண்ணை மூடு.
கண்ணை மூடணுமா? ஆ அதெல்லாம் முடியாது.
அப்பனா நான் சொல்ல மாட்டேன்.
சரி சரி ம் சொல்லுங்கள்.
என்னடி என்னைய ஏமாத்த பார்க்குறியா? ஒழுங்கா கண்ணை மூடு.
ஆ அது அது ம் சரி இப்போ சொல்லுங்கள்.
காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது.
என்ன பண்ணுறீங்க?
என்னடி பண்ணேன்? பொட்டு தானே வச்சேன்.
இந்த ஒரு பொட்டு வைக்கிறதுக்கா என்ன அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? இதை அங்கேயே பண்ணியிருக்கலாமே. இது இது என்ன கையில்?
மலர், I love you D.
என்ன
I love you, I love you, I love you D செல்லம்.
இதெல்லாம் எனக்கு புதுசாக இருக்குது.
ஏ லூசு, இன்னைக்கு என்ன நாள்?
என்ன?
இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே. இதை இப்போ வாங்க போறியா இல்லை நான் அப்படியே கொண்டுட்டு போட்டுமா?
சரி இப்போவாது போகலாமா?
ஏ இரு இரு, ஏன் அவசரப்படுற? உனக்காண்டி இன்னொரு கிஃப்ட்டும் இருக்கு.
இன்னொன்னா?
ஆமாம் ஆமாம்,
இது என்ன செயின் மாதிரி இருக்கு?
செயின் மாதிரி இல்லை, செயினே தான்.
எனக்கா?
இல்லை, என் அத்தை பொண்ணு ஐஷுக்கு.
என்ன சொல்கிறீங்க?
பின்ன உனக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி திரும்பு, நானே மாட்டி விடுறேன்.
இல்லை வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது. ஏன் நான் உனக்கு போட்டு விடக்கூடாதா?
அப்படி இல்லை, யாராவது பார்த்துட்டா?
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, நான் மாட்டி விடுறேன்.
பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உந்தன் மானே மானே உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட.
என்ன குட்டிமா, உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் என்னால் தான் உங்களுக்கு எதுவும் வாங்கி கொடுக்க முடியல.
ஏய், நான் உன்கிட்ட கேட்டேனா? எனக்கே பெரிய கிஃப்டா நீ இருக்க, அதே போதும். நான் உன்கிட்ட ஒன்று சொன்னேன், ஆனால் திருப்பி நீ எனக்கு சொல்லவே இல்லையே.
என்ன? நீங்கள் என்ன சொல்ல சொன்னாலும் நான் சொல்லுவேன்.
I love யூன்னு சொன்னேன்.
ஓ, I love you.
அடமல்லி பூவு எதுக்கு? அடநெத்தி போட்டு எதுக்கு? அடவளையல் சத்தம்,
ஏ மலர்,
ஆ என்ன பண்ணுறீங்க?
இப்போதான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஐயோ என்னை கீழே விடுங்க,
அதெல்லாம் முடியாது.
யாராவது பார்த்துட போகிறாங்க, இறக்கி விடுங்க. வீட்டுக்கு வேற போகணும், அம்மா வேற திட்ட போகிறாங்க, கீழே விடுங்க.
ஏ பொண்டாட்டி, அதான் முடியாதுன்னு சொல்லிட்டேனே.
அடவளையல் சத்தம் எதுக்கு?
கொலுசு சத்தம் எதுக்கு?
எனக்கு இவ்வளோலாம் செஞ்சுருக்கீங்க, ஆனால் நான் உங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கலையே. அதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எனக்கு இதை பற்றிலாம் தெரியாதுங்க.
ஏய் மலர், எனக்குன்னா தெரியாதா? Don't worry, நீ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். நீ ஹாப்பி தானே?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
ம், அவ்வளோதான். அதுதான் எனக்கும் வேணும்.
ஏய் சுக்கி, இங்கே திரும்பி பாருடி. உன்னை பார்க்கறதுக்காக தானே வந்தேன். நீ என்னடானா மூஞ்சி அந்த பக்கம் திருப்பி வச்சிருக்க.
நீ ஒன்றும் என்னை பார்க்கவே வேண்டாம்.
ப்ளீஸ் டி சுக்கி, என்னை பாரேன்.
என்னடா பிரச்சனை உனக்கு? இப்போ எதுக்கு என்னை இங்கே வர சொன்ன? அதை மட்டும் சொல்லு.
என்னடி சுக்கி இப்படியெல்லாம் பேசுற? எவ்வளோ ஆசையாக உன்னை பார்க்க வந்தேன். ஆனா நீ என்னடானா என்னை திட்டிக்கிட்டு இருக்க.
உன்னை திட்டாமல் என்ன பண்ணணும்? இத்தனை நாளாக எப்படி இருந்த? எத்தனை நாள் ஆச்சு நீ என்கிட்ட பேசி? ஒரு நாளாவது என்னை பார்க்க வந்தியா? இப்போ மட்டும் எதுக்கு வந்த? பேசாமல் போடா.
சுக்கி சாரிடி.
உனக்கு என்னை விட உன் ஃப்ரெண்டு தானே முக்கியம். போ, அந்த ஃப்ரெண்டை கட்டிக்கிட்டே ஆளு.
ஏய், அவன் உனக்கும் தாண்டி ஃப்ரெண்டு.
அதுக்கு இப்போ என்ன பண்ண சொல்கிற? ஆமாம், கையில் என்ன?
நீ என் கூட இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தேன்டா இந்த பூ கூட வாடி வதங்கி கீழே விழுந்துரும். I love you D Sukki.
என்ன இன்னொரு தடவை சொல்லு.
I love you D Sukki.
I love you too. I love you too Ram.
உன்னை நான் கேட்காமலே உன்னோடு நான் வாழ்கிறேன். என்னை நீ சேராமலே என்னோடு நீ வாழ்கிறாய்.
நல்ல வேலைக்கு கோவம்லாம் போயிருச்சு.
டேய் காட்டமுத்து, உனக்கு யாருடா இந்த ஐடியாலாம் கொடுத்தது?
என்னடி புதுசு புதுசாக பேர் வச்சிட்டு இருக்க?
அப்படி இல்லைடா ராம், நீ ஒரு மக்கு பையன் நினச்சேன். ஆனால் நீ ஃப்ளவர்ஸ் எல்லாம் கொடுத்து ஆளைய சார்ஜ் போட்டியேடா. இப்படி சர்ப்ரைஸ் கொடுப்பேன்னு நான் நினச்சி பார்க்கலப்பா. இந்த ஐடியாலாம் உனக்கு யாருடா கொடுத்தது? யார் அந்த சிவாவா?
ஏய் சுக்கி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானாக தான் வாங்கிட்டு வந்தேன்.
சரி சரி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சுக்கி, எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு. நான் உன்னை ஈவினிங் வந்து மீட் பண்ணுறேன்.
பார்த்துடா.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
அடங்கொய்யாலே, நான் என்ன சொல்ல வரேன்னு கூட கேட்கல, அவன் பாட்டுக்கு போயிட்டான். ஆனால் பரவாயில்லப்பா, இந்த மாதிரி சர்ப்ரைஸை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இதுவும் நல்லாத்தே இருக்கு. இந்த மலர் என்ன பண்ணிட்டு இருப்பா? வீட்டுக்கு போய் பார்க்கணும். இந்த ஃப்ளவர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. என்னடி மீனாட்சி, இன்னும் கோவம் போலையா உனக்கு? சும்மா விளாட்டுக்கு தாண்டி பேசிகிட்டு இருந்தேன், இதுக்கு போய் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கியே. எப்போ பாரு கோவப்படுற மாதிரி தானே பேசுறீங்க. சரி சரி, என்ன இன்னும் உங்கள் மாவுளை காணோம்? கோயிலுக்கு போய் இம்புட்டு நேரம் ஆச்சு. ஆமாம், மலர் இன்னும் வரலையே, ரொம்ப நேரம் ஆயிட்டே.
இதோ வந்துட்டால உங்க செல்லம் அவ. மலரு, இம்புட்டு நேரமாடி. அது அது வந்துமா, கோவிலில் இன்னைக்கு ரொம்ப கூட்டம் இருந்துச்சு, அதே கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ஐயோ ஐயோ ஐயோ. அடியே மீனாட்சி, என்னடி ஆயிடுச்சு உனக்கு? இப்படி கத்திக்கிட்டு இருக்கவ? கொஞ்சம் உங்க மாவ கழுத்தை பாருங்க. அச்சோ, இதை மறந்துட்டோமே. கழுத்துலையா? கழுத்துல என்ன இருக்கு? அதானே, கண்ணு தெரிஞ்சாதானே. மீனாட்சி, போகும்போது கழுத்துல ஒன்றும் இல்லை, ஆனால் கோயிலுக்கு போயிட்டு வர மட்டும் அவ கழுத்துல என்ன செயின் தொங்குது. ஐயோ, இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. அட ஆமா, யாரடி கொடுத்தா? மலரு, அவ தான் கேட்டுக்கிட்டு இருக்காள, சொல்லுடி முத, எப்படி இந்த செயின் உன் கழுத்துல வந்துச்சு? பார்க்கறதுக்கு சொல்லிக்குதே, புதுசு மாதிரிலாம் இருக்கு. உண்மை சொல்லுடி, எங்கடி போயிட்டு வர? ஐயோ மைனி, நான் கோயிலுக்கு தான் போயிட்டு வரேன். கழுத்துல எப்படி இந்த செயின் வந்துச்சு? அது அது வந்து மைனி. மலரு, அம்மாவை கோவப்படுத்தாத, ஒழுங்கா சொல்லு, யாரடி கொடுத்தா? இப்போதைக்கு சுக்கியை சொல்லி சமாளிச்சிருவோம். ஆ அம்மா, இது வந்து சுக்கியோட செயின், அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு போகும்போது நான் தான் வாங்கி போட்டுட்டு போனேன். சுக்கியோடதா? ஆ ஆமாம்மா. ஏண்டி மீனாட்சி, அவள் ஃப்ரெண்டு வாங்கி போட்டு போயிருக்கா, அதுக்குள்ளே ஒரு பஞ்சாயத்தை கூட்டிட்டியே. அவளை குறை சொல்லாட்டி உனக்கு தூக்கமே வராதே. ஆமாம் ஆமாம், இப்போ செயின் இல்லைன்னு தான் குறை. ஏன் மேடம் வெறுங்கழுத்தோட கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா என்ன? அது வந்து மைனி, என் மவளை இப்படி பார்க்கறதுக்கு எம்புட்டு அழகா இருக்கா. ஆமாம் ஆமாம், சொல்லிக்கணும். வாங்கி போட்டது ஓசி, இதில் வாய்க்கிலேயே பேச வேண்டியது. ஊரில் இல்லாத அழகி. இன்னைக்கு வரட்டும் அவர், வச்சுக்கிறேன் கச்சேரியை. நல்ல வேளை எதையோ சொல்லி சமாளிச்சாச்சு. மலரு, நீ போமா. ஆ சரிம்மா. ஏய் நில்லுடி, உனக்கு என்னடி பிரச்சனை? போட்ட வேலை போட்ட மாதிரி கிடக்கு, எங்கே போற? மகாராணி என்ன பண்ண போறீங்க? நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும். பொழுது அன்னைக்கு பார்த்தாலும் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்க. ஆனால் எதுக்கு போகிறேன்னே தெரிய மாட்டேங்குது. நான் ஏன் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு நான் யார்கிட்ட சொல்லணும்? இதை கேட்கேன், நான் ஏன் சொல்லணும்? நீ சொல்லவே வேணாமா, நீ போ. ஏ மலரு, நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சு வைக்கிறேன். மாட்டுக்கும் தண்ணியை காட்டிரு. ஆ எல்லாம் அவள் பார்த்துப்பா, நீ போ. எப்போ பாரு வேலை பார்க்குறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம். அம்மா வீட்டை சாக்கு வச்சுக்கிட்டு இப்படி சொல்லிட்டு ஓடிடுறது. என்ன மாமியாரே? என்ன மருமகளே? என்னடி பல்ல காட்டுற? ஆ ஒன்றும் இல்லை மைனி, எல்லாம் என் மாவனை சொல்லணும். இப்போ வந்துருவாரு, சொல்லுங்க. ஆ சரிம்மா, நீ போ. மலரு, அவ அப்படி தேமா, அவ பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, சரியா? நீ போய் படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. கோயிலில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சாடி? ஆமாம்மா, பூஜையெல்லாம் நல்லா இருந்துச்சு. நீங்களும் கூட வந்திருக்கலாம். அம்மாவும் வரலான்னு தான் பார்த்தேன். எங்க வீட்டில் போட்டது போட்டபடி கிடக்கு. உன் மைனிக்காரி இங்கே இருக்கிறத அங்கே தூக்கி வைக்க மாட்டா, அங்கே இருக்கிறத இங்கிட்டு தூக்கி வைக்க மாட்டா. எல்லாத்தையும் நம்மளே பண்ண வேண்டியதாக இருக்குது. என்னதையும் பண்ணுறது. சரி விடுமா, மைனியை பற்றி தான் தெரியும்ல. நான் போய் வேலையெல்லாம் பார்க்குறேன், நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா. ம் சரிம்மா. அண்ணனுக்கு சாப்பாடு கொண்டு போகணும், அதை மறந்துடாதடி. ஆ அதை நான் பார்த்துக்கிறேன்.
நல்ல வேலைக்கு அம்மா கிட்ட எதையோ சொல்லி சமாளிச்சிட்டோம். இல்லைன்னா என்ன பண்ணுறது? மைனிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு என்னை அவ்வளோதான் கொன்னே போட்டுருவாங்க. இப்போ இந்த செயின் வேற சுக்கிதுன்னு சொல்லிட்டோம். அவர் கையால் எனக்கு போட்டு விட்டது. இதை எப்படி நான் கலட்டுறது? என்னால் முடியாது. நான் என்ன பண்ணட்டும்? எப்படி இதிலிருந்து தப்பிக்கிறதுன்னு தெரியலையே. அவர்கிட்டயே கேட்டுருவோமா? ஆமாம் ஆமாம், அதுதான் கரெக்டு. அடியே நீ இன்னும் போல? ஆ இதை போகிறேன் மைனி.